ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை சஷ்டி, கார்த்திகை சஷ்டி. இந்த கார்த்திகை சஷ்டியில் என் பிள்ளையின் செவியில் சுப செய்தி கேட்கப் போகிறது. தங்கமே, எத்தனையோ இடத்தில் அலைந்து தேடிக்கொண்டிருந்தாய் வரனுக்காக. இதோ நல்லதொரு இடத்திலிருந்து, நீ தேடிய இடத்திலிருந்தே, இதுவரை பதில் வராமல் இருந்த இடத்திலிருந்து சுப செய்தி உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது. இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. முருகன் உனக்கு வழிவகுப்பேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கான நேரத்தை உருவாக்கிவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றத்திற்கான ஒரு புதிய திட்டத்தை முதலடி எடுத்து வைக்கும்போது சில எதிர்ப்புகள் வந்தது வந்தது தானே. ஆனால் அந்த நேரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருந்து கொண்டாய். அதுவே துணிச்சலாகவும் உனக்கு மாறியது. இப்போது துணிந்து செயலாற்றியதால் அந்த அடி வைத்த இடத்திலிருந்து உனக்கு நல்லதொரு செய்தி வரப்போகிறது. இதுதான் உன் முன்னேற்றத்திற்கான பாதை. இதுதான் உன் நம்பிக்கைக்குரிய நேரம். செல்வமே, இந்த முன்னேற்ற பாதையில் கொஞ்சம் இறங்கித்தான் பார்ப்போமே. ஏன்னா வாழ்க்கை என்பது சவால்கள் கொண்டது. முன்னால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்காகவும் நீ உன்னைத்தான் பாராட்டிக் கொள்வாய். இப்போதைய சின்னஞ்சிறு முயற்சிகள் தான் நாளை பெரிய வெற்றியை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உன் மீது உள்ள நம்பிக்கை வீண் போகாத வரை எத்தனை கைகள் உன்னை தூர தள்ளிவிட்டாலும் உன்னால் தானாகவே எழுந்து நடக்க முடியும். ஆக நம்பிக்கையோடு முன்னோக்கி செல். உன் கனவுகள் உன் வருகைக்காக ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறது. நீ நினைக்கலாம், கடவுள் ஒருவனை பணக்காரனாகவும் ஏழையாகவும் படைத்து விட்டார் என்று. ஆனால் அவனுக்கும் ஒரு பரிதவிப்பு உண்டு. நாம் அப்படி பிறந்திருக்கலாமே, இப்படி பிறந்திருக்கலாமே என்று ஒவ்வொருவரும் எதிரெதிரே அக்கறைக்கு இக்கரை பச்சையாகவும் இக்கரைக்கு அக்கறை பச்சையாகவும் பேசிக்கொள்வார்கள். ஆனால் நாளை எல்லாம் மாறிவிடும் என்று உனக்குள்ள ஆறுதல் சொல்லிக்கொள். உன்னுடைய முயற்சி தேவை, உன்னுடைய திறமை தேவை. செல்வமே, வாழும் வரை நல்லபடியாக வாழ்ந்துவிடு. உன் வாழ்க்கை உனக்கு கொடுத்தது, உனக்கு பிடித்தமான கொடுத்ததுதான். உன் மனதிற்கு பிடித்தமானவர்களோடு பிடித்த இடங்களுக்கு அல்லது நிகழ்வுகளை அடிக்கடி நினைத்து பார்க்க பழகிக்கோ. அப்போது மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயற்சி செய்துவிடு. அப்போது அமைதி நிச்சயம் கிடைக்கும். இந்த ரெண்டுமே வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். மற்றபடி யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை.
அவரவர் தனது மனச்சாட்சிக்கு உண்மையாக இருந்தாலே போதும். தங்கமே, உன் மனசுக்கு பிடித்தவரிடம் மனம் விட்டு பேசு. மரண வழி கூட மரத்து போகும். உன் மனதுக்கு அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் மற்றவரிடத்தில் பெரிதாக வர்ணனை செய்யவே வேண்டாம். உன்னை விட முந்திக்கொண்டு ஒருவர் சென்று கொண்டிருக்கிறார். உழைப்பில் அல்ல, முயற்சியில் அல்ல, புகழுக்காக, பெருமைக்காக. தவறுதான், தப்புதான், இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் பிறரிடம் அதை பெரிதாக பேசாதீர்கள், போதும். இதுவரை பேசியது போதும். இன்று கூட நீங்கள் பேசினீர்கள் அவர்களை பற்றி, வேண்டாம். வாழ்க்கை உன் போக்கில் தான் போகணும். அதுவும் சலனமின்றி அழகாக நகன்று போகணும். நான் உன்னை மகான் போன்று வாழ வேண்டும் என்று நான் சொல்லவே இல்லையே. மனச்சாட்சிப்படி வாழ்ந்துவிடு என் பிள்ளையே என்றுதானே சொல்கிறேன். உன் முருகன் சொல்வதை கேட்பாய் தானே? யோசிச்சுப்பார். கடல்ல இருக்கிற அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. ஏன் தெரியும் தானே? கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியமாகுது. அதுபோல் தான் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் உன்னை பாதிக்கவே செய்யாது. நீ அதை அனுமதி அளித்தால்தான் பாதிப்புன்னு ஏற்படும். இது போன்ற சூழ்நிலையில் உன்னை உயர்த்தி பிடிக்கிற ஒரே ஆள் உன்னுடைய மனசு மட்டும்தான். உன் மனசு மட்டும்தான். தயவு செய்து தயக்கம் கொண்டு நிற்பவர்களுக்கும் பயம் கொண்டு நடப்பவர்களுக்கும் அதிகமாக யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகத்தில் எதுவுமே சாத்தியமில்லை. இதை முதலில் நம்பு. உன் துணிவுதான் வெற்றியின் முதற்படி. உன் முயற்சி தான் வெற்றியின் முதற்படி. உன் முயற்சி ஒன்றை செய்தாலே போதும், நீ அழகாகி விடுவாய். உன் வாழ்க்கை அழகாகிவிடும். நீ என்ன நினைத்தாய்? மூச்சு முடிவர்கள் எல்லாம் மனிதர்கள் என்று நினைத்தாயா? முயற்சி செய்பவர்கள் மட்டும்தான் மனிதர்கள். எல்லாரும் தானே மூச்சு விட்டு கொண்டே இருக்கிறார்கள். நல்லவர்களும் இருக்கிறார்கள், கெட்டவர்களும் இருக்கிறார்கள், துரோகிகளும் இருக்கிறார்கள், பாவிகளும் இருக்கிறார்கள். ஆனால் முயற்சி செய்பவர்கள் பாவிகள் அல்ல, முட்டாள்கள் அல்ல, துரோகிகள் அல்ல. எனவே பொறுமையாக எந்த விஷயத்தையும் நினைத்து கையாண்டு விடு. அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. கொஞ்சம் நிதானத்தை இந்த நேரத்தில் நீ கையில் எடுக்கணும். உன் மனதை தயார்படுத்துவதில் தான் உன் வெற்றியே உள்ளது. செல்வமே, தீப்பெட்டியில் நிறைய தீக்குச்சிகள் இருக்கும் தருணத்தில் நெருப்பு பற்ற வைக்கும் முறையில் சிலருக்கு பக்குவமே இருக்காது. ஆனால் ஒரே ஒரு குச்சி மட்டும் கையில் இருக்கும்போது சிறிது கூட காற்று உள்ளே புகாத அளவிற்கு கைகளை இணைத்து நெருப்பை பற்ற வைக்கும் நிதானம் வந்து விடுகிறது. எப்படி தங்கமே?
உன் முருகன் என்ன சொல்ல வருகிறேன் பார். இது போலத்தான் வாழ்க்கையில் நீ ஒரு சிலவற்றை விரைவில் அடைந்து விடக்கூடும், சிலவற்றை அடைவதற்கு உனக்கு காலதாமதம் ஏற்படுது, சிலவற்றை சூழ்நிலை காரணமாக நீ அடைய முடியாமலும் போகலாம். ஆனாலும் உனக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருந்த தோல்வியின் அனுபவங்கள் ஒவ்வொன்றும் நிதானத்தோடு தான் நீ நினைத்து பார்க்கணும். அனைத்துக்கும் இது எல்லோருக்குமே இது பொருந்தும் தங்கமே. எல்லாம் நிறைஞ்சதுதான் வாழ்க்கை. உனக்குள் திறமை இருந்தால் போதும், ஜெயித்து விடுவாய். அதுவே பார், பொறுமை இருந்தால் ஒவ்வொரு முறையும் ஜெயித்து விடுவாய். திறமைக்கும் பொறுமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது அல்லவா? திறமைக்கு வெற்றி இருக்கிறது, பொறுமைக்கும் வெற்றி இருக்கிறது. திறமைக்கு ஒரு முறை என்றால் பொறுமைக்கு ஒவ்வொரு முறை. புரிஞ்சுக்கிடணும் தங்கமே. உன் முருகன் சொல்வதை மனதில் ஏற்றுக்கொண்டு தூங்கு. அதை ஏற்றுக்கொண்டு கேட்டுக்கொண்டு தூங்கினாலே உனக்கு நிச்சயம் வழி பிறக்கும். சுப செய்தியோடு உன் வீட்டிற்கு வரப்போகிறேன். திறமையோடு கூடிய பொறுமையை கற்றுக்கொள். அப்போது உன்னை வீழ்த்த யாரும் இல்லை இந்த உலகில் என்று தெரிந்து கொள்வாய். முயற்சி செய்து பார், முடியாது என்று எதுவுமே இல்லை. என் பிள்ளைக்கு இந்த நேரத்தில் நல்ல செய்தியை கொண்டு வந்து விட்டேன். நீ உன்னை யாராலும் அசைக்க முடியாது. நீ நீயாக இரு. உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து தருவேன். நாளை காலை விடியலில் சுப செய்தி காத்து கொண்டிருக்கிறது. ஓம் முருகா போற்றி போற்றி.